ஹக்வுர் ரஹ்மான் ஹுஜ்ஸா, இது வந்து அல்லாஹ்வுடைய சிஃபத், அதாவது பண்பு. இதற்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரபலமான எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள், உறவு இரத்த பந்தம் என்பது வந்து அருளாளன் என்னும் அல்லாஹ்வின் திருநாமத்துடன் நெருங்கிய தொடர்புள்ள ஒன்றாகும். இந்த பந்தத்துவத்தை யார் வந்து துண்டிக்காமல் ஒட்டி வாழ்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் அருளிலிருந்தும் துண்டிக்கப்பட மாட்டார். இதை முறித்து வாழ்கிறவரை அல்லாஹ் என்ன செய்வான், தன் அருளிலிருந்து அப்புறப்படுத்தி விடுகிறான் என்று கூறிவிட்டு மீண்டும் நபி அவர்கள் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ரஹ்மு என்னும் இரத்த பந்தத்தை படைத்தபோது ரஹ்மானோடு அது பின்னி பிணைந்து நின்று கூறியது, இறைவா, இந்த இடம் உறவினர்களை பிரிந்து வாழ்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுமிடம் என்று. அப்போது இறைவன் கூறினான், உன்னை ஒட்டி வாழ்கிறவரோடு நான் சேர்ந்து இருப்பதையும் உன்னை பிரிந்து வாழ்கிறவனுடன் நான் தூரமாக இருப்பதையும் நீ திருப்திப்படவில்லையா? இந்த வினாவுக்கு பதிலளிக்கும் போது ரஹ்மு என்னும் இரத்த பந்தம் கூறியது, ஆம், என்னை எவர்கள் பிரிந்து வாழ்கிறார்களோ அவர்களை விட்டு நீ விலகிவிடு, என்னை நெருங்கி இருப்பவர்களோடு நீயும் நெருங்கி செல், இதையே நான் பொருந்தி கொண்டேன் இறைவா என்று.
இந்த ஹதீஸை புகாரியில் பார்த்தீங்கன்னா 4830வது இலக்கம், ஹலக அல்லாஹுல் ஹல்க ஃபலம்மா ஃபஸஹ மின்ஹு காமத்திர் ரஹீமு ஃபஅஹதத் பி ஹக்விர் ரஹ்மான் ஃபகால லஹு மஹ்.
மேலும் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்களுடைய முஸ்னத் என்னும் பிரபலமான ஹதீஸ் கிரந்தத்தில் இரண்டாவது தொகுப்பில் 330வது பக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அங்கேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹதீஸின் நேருரையில் காணப்படுகின்ற ஹக்வுர் ரஹ்மான் என்பதற்கு ரஹ்மானின் ஹக்வு, அதாவது அறை, நடுப்பகுதி என்று அர்த்தம் கொடுக்கப்படுது. மேலும் இதை போன்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் காணப்படுகின்ற இறைவனுடைய சிஃபாத்துகள் யாவும் அவற்றின் கருத்துக்களை மாற்றாமலும் திருப்பாமலும் திருத்தி கூறாமலும் புரட்டாமலும் வடிமை உவமை முதலியவற்றை கூறாமலும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்ததை போன்று அப்படியே ஏற்பது சலஃபு சாலிஹீன்களுடைய கொள்கையாகும். சஹாபாக்கள் அப்படி தான் விளங்கினாங்க. எனவே அவர்களை பின்பற்றிய நாமும் ஹக்கு என்ற இந்த வார்த்தைக்கு ஹதீஸில் வந்தது போன்று அர்த்தம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வார்த்தையின் கருத்தை புரட்டியோ திருப்பியோ கூறுவதும் பொருந்தாதவற்றை கூறி அதன் தாத் பரியத்தை மாற்றி விடுவதும் அல்லாஹ்வின் தன்மைகளுக்கு உவமை, ஒப்பு, வடிவம் முதலியவற்றை காண்பதும் மாபெரும் குற்றமாகும். இங்கு வந்திருக்கும் அறை ஹக்வு படைக்கப்பட்ட ஜீவராசிகளின் அறையை போன்றதல்ல என்றும் அல்லாஹ்வுக்கே உரித்தான அவனுக்கு பொருந்துகின்ற அறை என்றும் எடுத்து கொள்ள வேண்டும். அவன் மகத்துவத்துக்கு தக்கவாறு உள்ள பண்பாகும். இதை இங்கிலீஷில் வந்து வெயிஸ்ட் என்று சொல்வார்கள். அல்லாமா அஹ்மத் ஷாக்கிர் ரஹிமஹுல்லா அவர்களும் ஷேக் அல்பானி அவர்களும் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று சொல்கிறாங்க. இமாம் அஹ்மத் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை இறைவனுடைய அரியாசனத்தின் கால்களை பற்றி கொன்றது என்று என்ன செய்வாங்கன்னா இந்த ஹதீஸை மொழிபெயர்ப்பாங்க. இது பிழையான மொழிபெயர்ப்பு, தவறான மொழிபெயர்ப்பாகும். தமிழ் டிரான்ஸ்லேஷன் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கும்.